பாருங்க, செம சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தாங்க. 200 தான், 200. ML, XL, double XL and free size வரைக்கும் எல்லா பிளாசோஸ். ஹெவி celebrity collection எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. 125 தான், 125 rupees full hand. Hello hi மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல ஒரு சூப்பரான செம்ம வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. நம்ம மதுரையில இருக்கக்கூடிய பல வருஷம் பாரம்பரியமான ராயல் டச் ஷாப்ல இருந்தாங்க இந்த வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. ராயல் டச் கடைக்கு எப்படி வரணும் அப்படின்னா மதுரை விளக்குத்தூண் வந்துருங்க. விளக்குத்தூண்ல நேரா வந்தீங்கன்னா ஏகே அகமது வரும். ஏகே அகமது சந்துங்க, நௌபத் கானா ஸ்ட்ரீட். அந்த சந்துக்குள்ள நீங்க ஸ்ட்ரைட்டா வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல HM sons Manoj textiles இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டினதுமே நம்மளுடைய ராயல் டச் கடையை ரீச் பண்ணிடலாம். இவங்க கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா A to Z collections இருக்கு. டாப்ஸ் இருக்கு, லெகின்ஸ் இருக்கு, ஷால் இருக்கு, கிட்ஸ் வியர் இருக்கு, அண்ட் நைட் ஷூட் இருக்கு, நைட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா எங்கேயுமே இல்லாத தரமான சூப்பரான டிசைன்ஸ் தான். ஸோ யூனிக்கான டிசைன்ஸை ரொம்ப சீப்பான பட்ஜெட்ல வாங்கணும்னு ஆசைப்படக்கூடிய மக்கள் எல்லாருமே தாராளமா ராயல் டச்சுக்கு வந்துடலாம். ஹெவி கிராண்ட் ஐட்டம்ஸ், செம சூப்பரான பார்ட்டி வியர் ஐட்டம்ஸ் எல்லாமே நல்ல ஹெவியான ஐட்டம்ஸ் தான். எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாத ரேரான யூனிக் கலெக்ஷன்ஸ் தான் நம்மளுடைய ராயல் டச்ல வச்சிருப்பாங்க. ஸோ அதனால மக்களே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ராயல் டச்ல இருக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வீடியோல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போலாமா? இப்போ நீங்க ஃபர்ஸ்டா பார்த்துட்டு இருக்கக்கூடிய top collection 125 rupees tops collection. 125ல XL and double XL size tops இருக்குதுங்க. நிறைய வெரைட்டிஸ்ல 125 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 125 தான், 125 rupees. Full hand top சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சைடு ஓப்பன் இருக்கு, அம்பர்லா இருக்கு, எல்லா டாப்ஸுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கலர்ஸ், டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. காலேஜ் கோயிங் கேர்ள்ஸுக்கா இருக்கட்டும், இல்லை நம்ம ரெகுலர் யூஸுக்கு போடக்கூடிய டாப்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பரா இருக்கும், வாவா இருக்கும். ரொம்ப அருமையான டாப்ஸ், யூனிக்கான டாப்ஸ். கலர்ஸ் எல்லாமே பாருங்க, நல்லா சூப்பரான கலர்ஸ், ரேரான கலர்ஸ். இதெல்லாம் வந்து அம்பர்லா டைப்பு 125 தான், ஜஸ்ட் 125 மட்டும் தான் இதோட ப்ரைஸ். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு மக்களே. ஸோ நீங்க ஹோல்சேல் வேணாலும் ரீட்டைல் வேணாலும் எடுத்துக்கலாம். ரீட்டைல் நம்ம இந்த ரேட் சொல்லியிருக்கோம். ஹோல்சேல் நீங்க எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் பண்ணும் போது இன்னுமே கம்மியான ப்ரைஸிங்க்கு உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ராயல் டச்ல ராயலா எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. ஸோ அதனால நீங்க ரேட்டை பத்தி யோசிக்கவே வேணாம். சீப்பான பட்ஜெட்ல என்ன ஐட்டம் வேணாலும் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது போக இன்னும் யூனிக்கான டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால நீங்க அதை எல்லாத்தையுமே பார்க்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா எண்ட் வரைக்கும் பாத்துருங்க. 200 ருபீஸ், 200 ரூபால டாப்ஸ் செம சூப்பராக வச்சிருக்காங்க நம்மளுடைய ராயல் டச்ல. ஸோ 125 ருபீஸ் பார்த்தாச்சு. அடுத்து 200 ருபீஸ் இருக்கக்கூடிய டாப் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. டபுள் சைட் பிரிண்டட் இருக்கு, அது அருமையான ஃபாயில் பிரிண்ட், ஃபுல் காட்டன்ல ஒரு 3/4 ஹேண்ட் குர்த்தி கலெக்ஷனாக இருக்குது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் நல்ல யூனிக்கான ஸ்டைலிஷான கலெக்ஷனா இருக்குங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாயம் போகாது, சுருங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ். ஃபுல்லாவே வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைல், டிஃப்ரெண்ட் ஷேடு. உங்களுக்கு டிசைன் பார்த்தாலே தெரியும். இது எல்லாமே நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரியான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து எம்ப்ராய்டரி பேட்டர்ன் அண்ட் கீழே லேஸ் பார்டர் வச்சு அழகா இருக்கு, அருமையா இருக்குது.
சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து 200 ரூபாய் தான். 200 ருபீஸ்க்கு சூப்பர் வாவ் கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையா இருக்குது. எல்லாமே ஜஸ்ட் 200 தான். பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன்ல நல்லா அருமையான ஒரு ஒர்க் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலயுமே கலர்ஸும் நிறைய இருக்கு, டிசைன்ஸும் நிறைய இருக்கு. நீங்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் எது வேணுமோ எடுத்துக்கலாம். இதெல்லாம் 350 ரூபா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. 350 ரூபாய்க்கு வந்து இது எங்கேயும் வாங்க முடியாது. ஆனா இங்க வந்து 200 கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 200 ரூபாய்க்கு இந்த அருமையான கலெக்ஷன் கிடைச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தாங்க. 200 தான், 200 ரூபா தான் இதோட ப்ரைஸ். ஆனா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் இருக்கு, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. எந்த பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தான். 200 200, 200 ரூபா 200 ரூபா மட்டும்தான். அருமையா இருக்கு பாருங்க. வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 200 ருபீஸ்ல சூப்பரான வாவான கலெக்ஷன்ஸாக இருக்குது. செமையா இருக்குது. ஃபுல் காட்டன். இதுவும் பாருங்க, ஒரு அருமையான வெஸ்டர்ன் வியர். இதுவும் வந்து 200 தான், 200 ரூபா தான். 200 ரூபாய்க்கு இந்த பீஸ் எல்லாம் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. சில பீஸ்லாம் லிமிடெட் ஸ்டாக் ஆஃபர் தான். ஸோ வேண்டவங்க டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க மக்களே. ஹெவி celebrity collection எவ்வளோ அருமையா இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ லென்த்தியான கலெக்ஷனை நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. செம்ம தரமான சூப்பரான ஹெவியான செலிபிரிட்டி கலெக்ஷன் எவ்வளோ லென்த்தா இருக்குன்னு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஃபுல் சாட்டின்ல உங்களுக்கு ஃப்ளோரல் பேட்டர்ன்ல போட்டு கொடுத்துருக்காங்க. அருமையா இருக்குது. அண்ட் ஃபுல் சாட்டின் அப்படின்றதுனால உங்களுக்கு வேற லெவல் லுக்கை இந்த ஒரு ஐட்டமே ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். இதுல கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நிறைய கிடைக்குது. இந்த மாதிரி யூனிக் கலெக்ஷன்ஸ் நிறைய ராயல் டச்ல இருக்கு. நம்ம அடுத்தடுத்து அப்படியே ஒவ்வொரு ஐட்டமா என்னென்ன வச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையும் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. நல்ல அருமையான ஒரு பிரிண்டட் யூனிக் கலெக்ஷன். இதெல்லாம் boutique style collection, imported fabric quality. Quality வந்து பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் குவாலிட்டிங்க. சூப்பரா இருக்குது. நீங்க எவ்வளவு வேணாலும் அடிச்சு துவைச்சா கூட அப்படியே இருக்கும். அதான் இந்த ஃபேப்ரிக்கோட ஸ்பெஷாலிட்டியும். இந்த மாதிரி யூனிக் பொட்டிக் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்மளுடைய ராயல் டச்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு ஃபுல் நம்பர்ல ஃபுல்லா வந்து ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுலயும் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிடைக்குது. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலர்ஸ் எல்லாமே இருக்கு. அடுத்ததான் நீங்க பாக்குறது ஒரு அருமையான Alia cut kurti collection, pure printed Jaipuri cotton kurti collection. So Alia கட்ல நல்லா அருமையான ஒரு பிரிண்டட் குர்த்தி சூப்பராக இருக்கு. ஃபுல்லா ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒரு சூப்பரான அக்கோபா எம்ப்ராய்டரி பேட்டர்னும் அந்த ஆலியா கட்ல கொடுத்துருக்கிறதுனால பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு, அருமையா இருக்குது. நிறைய எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் நம்மளுடைய ராயல் டச்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அதுலயே வந்து இன்னொரு ஒரு பேட்டர்ன், இன்னொரு ஒரு டைப் அப்படின்னு சொல்லலாம். சூப்பரான பிரிண்டட் ஒர்க்கு, நல்லா அருமையான எம்ப்ராய்டரி பேட்டர்னு, ஃபுல்லா ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ். இதை பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஜரிகை, ஃபுல்லா சீக்வன்ஸ் ஒர்க்கு, ஃபுல்லா sequence pattern, full and full sequence ரொம்ப அழகா இருக்கு. அதுலயே வந்து அந்த சாட்டின் பார்டர்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா சாட்டின் லைன்ஸ், ஜரி லைன்ஸ் போட்டு கொடுத்துருக்கனால ரொம்ப சூப்பரா இருக்கு. செம்மையான கலெக்ஷனா இருக்கு, அருமையான கலெக்ஷனா இருக்கு, வாவா இருக்கு. இதுலயே நிறைய வந்து டிசைன்ஸ், பேட்டர்ன்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்குது. இதை பாருங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்குது. இது வந்து காட்டன், பேண்ட் ஷால் எல்லாமே சேர்த்து ஒரு set item. So 3 piece set. இந்த காட்டன் 3 பீஸ் செட் ஐட்டம்ஸும் நிறைய இருக்கு. பொதுவாகவே காட்டன் 3 பீஸ் செட்டு நம்ம நிறைய பார்த்துருப்போம், காட்டன்னு சொல்லுவாங்க. பட் அந்த அளவுக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. பட் இது பியூர் காட்டனுங்க, நல்லா சூப்பராக இருக்குது, ஹெவியாக இருக்குது, பிராண்டடு பாஷ்மினா பிராண்ட் ஐட்டம் சூப்பராக இருக்குது பாருங்க. இதுவுமே 3 பீஸ் செட்டு, நல்ல யூனிக் ட்ரெண்டிங் செட்டு தான். இப்போ டிசைன் அப்டேட்டட் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி வச்சிருக்காங்க ராயல் டச்ல. இதை பாருங்க, இதெல்லாம் நீட்டாக இருக்கு பாருங்க, ஒரு யூனிக்கான கலெக்ஷனாக இருக்கு, அருமையான கலெக்ஷனாக இருக்கு. இதுவும் வந்து ஒரு 3 பீஸ் செட் கலெக்ஷன் தான். நல்ல அருமையான டாப்பு, சூப்பரான பேண்ட்டு, அண்ட் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஷாலும் செம்ம அழகா இருக்குது, சூப்பராக இருக்கு. இந்த பேட்டர்ன் பாருங்க, இதுவுமே சூப்பராக இருக்கு. செம்ம crepe collection, pure crepe collection, வாவா இருக்கு. Full satin umbrella type crepe அருமையா இருக்குது, வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுவுமே உங்களுக்கு வித் ஷால் கலெக்ஷன் தான், ஷாலோட சேர்த்து வந்துடும். ஷாலுமே சாட்டின்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து டாப் மட்டும் சாட்டின் கிடையாது, ஷாலுமே சாட்டின் மிக்ஸ் சூப்பராக இருக்கு பாருங்க. அதுலேயும் வந்து அழகா லேஸ் பார்டர் வச்சு கொடுத்துருக்கிறது ரொம்பவே அருமை அப்படின்னு தான் சொல்லணும். இது பாருங்க வித் ஷால் கலெக்ஷன், நல்லா ஆலியா கட்டு, ஃபுல்லா பிரிண்டட் இருக்கு, ஒரு யூனிக் ஸ்டைலா இருக்குது. வித் ஷாலு அண்ட் பேண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருது ப்ரௌன் கலர்ல ஷால் அண்ட் பேண்ட் இருக்கக்கூடிய கலெக்ஷன். இதை பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையா இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஸ்டைலு, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைனு, ஓவர் கோட் டைப்ல இந்த வெஸ்டர்ன் வியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. சைஸஸ் பொறுத்த அளவுக்கு L, XL, XXL, 3XL size வரைக்கும் அவைலபிள் இருக்கு. வெஸ்டர்ன்ல கூட உங்களுக்கு ப்ளஸ் சைஸஸ் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம ராயல் டச்ல. நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு வியூ சாம்பிளிங் தான் காமிக்கிறதுனால எல்லாத்துக்கும் தனித்தனியாக ரேட்டும் சொல்ல முடியல, அதே மாதிரி சைஸும் சொல்ல முடியல. ஸோ அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா வீடியோ ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இது என்ன விலைங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் உடனே உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அது மூலமா நீங்க கேட்டுக்கலாம். வெஸ்டர்ன் வியர்லையும் சரி, நார்மல் வியர்லையும் சரி, நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே கொட்டி கிடக்குது. நம்ம வந்து சூஸ் பண்ண வேண்டியது ஒன்று மட்டும்தான் நம்மளுடைய வேலையா இருக்குது. இதெல்லாம் அருமையான ஒரு வெஸ்டர்ன் வியர். இந்த வெஸ்டர்ன்னா நம்ம வந்து ரொம்ப நீட்டா எங்கனாலும் போட்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு வெஸ்டர்ன் வியர். வெஸ்டர்னே நான் போடணும்ப்பா, பட் ஆனால் யூனிக்கா நீட்டா இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மளுடைய ராயல் டச்ல கிடைச்சிட்டு இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம ட்ரெடிஷ்னல் டைப்லையும் எக்கச்சக்கமான டாப் அண்ட் குர்த்தி கலெக்ஷன் கிடைக்குது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவர் ட்ரெண்டிங் கவுன் டைப்பு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸும் ராயல் டச்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஷார்ட் டாப்லேயே செட் கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது. ஷார்ட் டாப்ல செட் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது, பட் நம்மளுடைய ராயல் டச்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் கிட்ஸ் வியர் கூட இருக்குதுங்க. இதெல்லாம் ஃபுல் ரேயானு, ரேயான்லேயே வந்து skirt and top set collection, உங்களுக்கு 2 பீஸ் செட் கலெக்ஷனும் இருக்குது. ஸோ கிட்ஸ் வியர்ல கேர்ள்ஸுக்கான எவர் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. எது வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஷால் கலெக்ஷன்ஸ்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்மளுடைய ராயல் டச்ல வெறும் 35 ரூபாயில இருந்தே கிடைச்சிட்டு இருக்குதுங்க. 35 ரூபாயில இருந்து ஷால் கலெக்ஷன்ஸ், அதுவும் நாங்க தரோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எவர் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான் நம்மளுடைய ராயல் டச்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஷிம்மர் ஷால் கலெக்ஷன் செம சூப்பரா இருக்கு, வாவா இருக்குது. இதை பாருங்க, வேற லெவல் கலெக்ஷனா இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஷால் வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுடைய ராயல் டச்ல ஜஸ்ட் 35 ருபீஸ்ல இருந்தே கிடைச்சிட்டு இருக்குது. உங்களுக்கு 35 ரூபால இருந்து ஷால் கொடுக்குறோம், ஆனா எங்கேயுமே கிடைக்காத ஷாலா நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டிஸ்ல எக்கச்சக்கமான ஐட்டம்ஸை அள்ளி கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாத வாங்க முடியாத ஷால் வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் கூட நம்மளுடைய ராயல் டச்ல கிடைக்கும். எது வேணாலும் நீங்க வாங்கிக்கலாங்க. 35 starting rate. Skirt collection பார்த்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் 150 ருபீஸ், 150 ரூபால அருமையான தரமான ஸ்கர்ட்டுங்க. ஃபுல்லாக வந்து காட்டன் ராயன் பேஸு அருமையாக இருக்குது. Printed and double shaded skirt collections நிறைய வச்சிருக்காங்க. சைஸஸும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ சைஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஃபுல்லாக Jaipuri printed skirt collections rayon heavy ரேயான்ல கொடுத்துட்டு இருக்காங்க. 150 ருபீஸ் ரேட் உங்களுக்கு. 150லேருந்து இப்போ நீங்கள் ஹெவியான இது சூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 150 ருபீஸ்லேருந்தே ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்குது. சைஸஸ் உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து ஃப்ரீ சைஸ் வரைக்கும் எல்லாமே கிடைக்குது. அண்ட் பிளாசோ கலெக்ஷனும் நிறைய வச்சிருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெஸ்டர்ன் டைப் ஸ்கர்ட் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்கர்ட்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரீட்டைல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. 150லேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க. ஃபுல் பிரிண்டட் வேணாலும் எடுத்துக்கலாம், பிளைன் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஹெவி வெஸ்டர்ன் பார்ட்டி வியர் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பிளாசோ கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. பிளாசோல பிளைன் பிரிண்டட் உங்களுக்கு வந்து சைஸஸ் பொறுத்த அளவுக்கு ML, XL, XXL and free size வரைக்கும் எல்லா பிளாசோ செட்ஸும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. A to Z palazzo set collections நீங்க வாங்கணும் அப்படின்னா நம்மளுடைய ராயல் டச் கடைக்கு தாராளமா வந்துடலாம்.
150 ரூபா வந்து.
ஜஸ்ட் 150 ருபீஸ் தானா, 150 ரூபாங்க. 150 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு எல்லா பிளாசோ கலெக்ஷன்ஸும் கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் ஜெகின்ஸ் கூட வச்சிருக்காங்க.
ஜெக்கின்ஸ் அதே ரேட்டு 150 ரூபான்னு சொல்லுவோம்.
ஜெகின்ஸ் என்ன ரேட்டு ஜி? 150 ரூபா தான். ஜெகின்ஸும் 150 ரூபால இருந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. பிரிண்டட் ஜெகின்ஸே உங்களுக்கு 150ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அது இன்னொன்று நேற்று பேண்ட் வந்துச்சுல பாப்பா, அது போட்டு போட்டு நேற்று கொண்டு வந்தேன்ல.
L, XL, XXL free size வரைக்கும் எல்லா ஜெகின்ஸுமே இருக்குது. இங்க பாருங்க, ஜெகின்ஸ் எல்லாமே 150 ருபீஸ் தான். 150 ரூபால இருந்து ஜெகின்ஸ் கிடைச்சிட்டு இருக்குது. பிரிண்டட் ஜெகின்ஸே 150 ருபீஸ் தான். இதை பாருங்க, ஃபுல்லா வந்து பிரிண்டடு ஜெகின்ஸ்லேயே வந்து இப்போ நியூ ட்ரெண்டிங் வெரைட்டி. உங்களுக்கு டைமண்ட் ஸ்டோன் ஒர்க் வந்து இந்த பேக்கெட் கிட்ட வச்சு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஜஸ்ட் 150 ருபீஸ் தான், 150 ரூபா தான். ஜீன் ஷேடு இங்க பாருங்க, ஜெகின்ஸ்லேயே ஜீன் ஷேடு, இதுவும் 150 ருபீஸ் தான். 150 ரூபால நிறைய வெரைட்டிஸ் அள்ளி தெளிச்சிருக்காங்க. எது வேணா அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இது கிரே ஷேடு, இதுவும் வந்து 150 ருபீஸ் தான். ஜஸ்ட் 150 ருபீஸ்லேருந்து ஜெகின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. ஜெகின்ஸ் பார்த்தாச்சு. அப்போ லெகின்ஸ்னு கேட்பீங்க. ஜஸ்ட் 99 ருபீஸ்லேருந்தே நல்ல பிராண்டட் குவாலிட்டியில லெகின்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. லெகின்ஸ்ல எல்லா ஷேடுமே இருக்கு அண்ட் எல்லா சைஸஸும் ப்ளஸ் சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. அது போக உங்களுக்கு இன்னும் கூட பூமர், பிருத்வி, பூமெக்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பட்டியாலா கலெக்ஷன் உங்களுக்கு 125 125 ரூபாயில இருந்தே எல்லா சைஸ்லையும் எல்லா சைஸும் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ A to Z எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து ஷார்ட்ஸ் கூட இருக்குது. ப்ளஸ் சைஸில் தேவைப்படுறவங்களுக்கு ஷார்ட்ஸ் கூட நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். ஷேப்பர் ஷார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஜீன்ஸில் உங்களுக்கு எல்லா மாடலும் இருக்குது. ட்ரெண்டிங் மாடலாக இருக்கட்டும், இல்லை நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா மாடல்ஸாக இருக்கட்டும், எல்லா ஜீன் டைப்பும் எல்லா ஷேட்லேயும் கிடைக்குது. என்ன ரேட் ஜி ஜீன்ஸு?
ஜீன்ஸ் ஒரு 400 ரூவாயில் ஸ்டார்டிங்.
400 ரூபா, 400லேருந்து கிடச்சிட்டு இருக்கு. 40 சைஸ் வரைக்கும் இருக்குங்களா?
ஆ, இருக்கு.
ஓகே, 40 சைஸ் வரைக்கும் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ஷேடும் இருக்குது. ப்ளூலேயே ஐஸ் ப்ளூ, எல்லா ப்ளூ ஷேடும் இருக்குது. அண்ட் அதே மாதிரி நல்ல டிசைனர் டைப்பாக இருக்குங்க. 400 ரூபாய்க்குலாம் இப்போ நம்ம எடுத்தால் நார்மலாக தான் இருக்கும். பட் ஆனால் பேக்கெட்லாம் அது டிசைன்ஸ் வச்சு சூப்பராக இருக்குது பாருங்க. ஜஸ்ட் 400 ருபீஸ் தான். அண்ட் இது போக நம்மளுடைய ராயல் டச்சில் கிட்ஸுக்கான கலெக்ஷனில் பாய்ஸ் கலெக்ஷன் எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. ஸோ பாய்ஸ் கலெக்ஷன் பொறுத்தளவுக்கு A to Z collections இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டிங் பாய்ஸ் கலெக்ஷன், ஆம்பளை குழந்தைங்களுக்கான கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சிருக்கிறாங்க. எது வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. நிறைய யூனிக்கான டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் எதுவும் நம்மளால வீடியோவில் காமிக்க முடியல. ஏன்னா வீடியோ லென்த்தியாக போயிட்டு இருக்கிறது அண்ட் கடையிலையும் கூட்டமாக இருக்கிறதுனால. ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் வாங்குறவங்க வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. சிங்கிள் பீஸ் வேணாலும் உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவாங்க. இல்லை எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி பேக்கேஜாக வேணும், பண்டலாக வேணும், மொத்தமாக வேணும், ஹோல்சேலுக்கு வேணுமா அப்படின்னாலும் அனுப்பிடுவாங்க. Full stock ready stock availability இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நீங்கள் பார்த்து பொறுமையாக சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இவ்வளோ பெரிய மிரரும் வச்சுருக்காங்க. பொறுமையாக நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒவ்வொன்றா வச்சு வச்சு பார்த்து கூட எடுத்துக்கலாம். அதனால நீங்கள் எது வேணாலும் டேரெக்டாக ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் மக்களே, இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.